வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கை எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுத்ததில் நம்ம கை எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பாகத்தில் பின் பார்ட்டு, ரெண்டாம் பாகத்தில் முன் பார்ட்டு பார்த்தோம். பாகம் 3ல் வந்து டாட் மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். பாகம் 4ல் வந்து பட்டி பார்த்தோம். பாகம் 5ல் வந்து நம்ம கை பார்க்குறோம். கையோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு, கை சுற்றளவு வந்து 12 இன்ச்சு வந்தது. அதில் வந்து நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா 6 இன்ச்சு வச்சுக்கணும். கை வளைவு வந்து 16 வந்தது, ஹாம்கோல் ரவுண்டு. அதை வந்து நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி 8 வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த 3 அளவை வச்சு தான் நம்ம கை மார்க் பண்ண போகிறோம். இந்த 3 அளவு வச்சு எப்படி பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 1.5 இன்ச்சுக்காக நம்ம கை மடிச்சு அடிக்கிறதுக்கு, ஹெம்மிங் பண்ணுறதுக்காக 1.5 இன்ச்சு தையல் அடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது கையோட உயரத்தை வச்சு அதுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது கையோட உயரம் வந்து 6 இன்ச்சு வந்துச்சு இல்லையா, கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1.5 இன்ச்சு இந்த தையல் மடித்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கான அளவு. அதுக்கு மேலே நம்ம கையோட உயரம் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கோம். 6 இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அரை இன்ச்சு வந்து நம்ம ஷோல்டர், அதாவது வச்சு தைக்கணும் இல்லையா, ஷோல்டரில் வச்சு தைக்கும்போது ஆஃப் இன்ச்சு உள்ளே போயிடும் இல்லையா, அந்த தையல் இதுக்காக நம்ம வந்து ஆஃப் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். அதாவது 6 இன்ச்சுக்கு மேலே அரை இன்ச்சு ஆஃப் இன்ச்சு, 6 இன்ச்சுக்கு கீழே 1.5 இன்ச்சு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறோம். அந்த இடம் வரைக்கும் நம்ம தையல் நேராக வரதுக்காக. கீழே வந்து 6 இன்ச்சு, இது வந்து கை சுற்றளவு, அதாவது 12 இன்ச்சை ரெண்டாக பிரித்து 6 வச்சுருக்கோம். இப்போ 6 இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து மேலேருந்து 3.5 இன்ச்சு டு 4 இன்ச்சுக்குள்ளே நம்ம வந்து கை மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட்லேருந்து நம்ம எடுத்த அளவில் 10ல் ஒரு பாகம் வரும். அந்த மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடு சென்டர், அதாவது இந்த கை வளைவுக்கும் கை சுற்றளவுக்கும் சென்டரில் வர அளவு நடுக்கை அகலம்னு சொல்லுவோம். அந்த அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கிறோம். அந்த 6.5 இன்ச் வருது. இந்த மடிப்பு பாகத்தில் வந்து மேலே 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கணும் எப்போவுமே. கீழே வந்து தையல் விடுற பகுதிக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அந்த மேலே இருக்க அந்த 1.5 இன்ச்சுலேருந்து கீழே நம்ம தையல் அடிக்கிறதுக்காக இருக்கிற 1.5 இன்ச் வரைக்கும் ஜாயின் பண்ணிடணும். இந்த மாதிரி வளைவாக ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக அழகாக நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அதில் கை வளைவு வருதான்னு செக் பண்ணிக்கணும். அதாவது நம்ம எடுத்துருக்கிற கை வளைவு 8 இன்ச்சு. நீங்கள் எப்படி மார்க் பண்ணாலும் கையை பற்றி உங்களுக்கு கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய ஆம்கோல் ரவுண்டு என்ன அளவு வருதோ அந்த அளவு கையில் வந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். மேலே இருக்கிற 1.5 இன்ச்சுக்கும் கீழே இருக்கிற 1.5 இன்ச்சுக்கும் சென்டரில் ஒரு மார்க் பண்ணி அதிலிருந்து 3/4 இன்ச்சுக்கு இன்னொரு மார்க் பண்ணி இதில் வந்து கை வளைவு எடுத்துக்கிறோம். அதாவது கை குழி எடுக்கணும் இல்லைங்களா, கை குழஞ்சி வர பகுதின்னு சொல்லுவோம். அந்த பகுதியை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் 3/4 இன்ச்சு இருக்கணும். மேலே 1.5 இன்ச்சு கரெக்டாக ஒரு கோடு வரணும். ரெண்டாவது கீழேயும் அந்த மாதிரி தான் வரணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே கிடச்சிரும். கையோட அடுத்தது கையோட உயரம் எது, இந்த பகுதி நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மார்க் பண்ணுறேன். அடுத்தது கை சுற்றளவு வந்து இந்த பகுதி, கீழே வர்றது கை சுற்றளவு பகுதி, மேலே நடு சென்டரில் வர்றது கையோட உயரம். அடுத்தது அதுக்கு ரெண்டுக்கும் சென்டரில் வர்றது வந்து நடுக்கை, ஒரு டாட் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நடுக்கை அகலம்னு சொல்லலாம். அதாவது கரெக்டான உயரத்துக்கும் கீழே சுற்றளவுக்கும் கை வளைவுக்கும் நடுவில் வரதான் நடுக்கை அகலம்னு சொல்லுவோம். அந்த அளவு பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு. மேலே வர அளவோட ஒரு கீழே வர சுற்றளவோட ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு தான் சேர்ந்து வரும். இந்த மாதிரி வரும். இதுதான் கை வளைவுன்னு சொல்லுவோம். அதாவது மேலே அந்த 1.5 இன்ச்சுலேருந்து கீழே அந்த 1.5 இன்ச்சு வர வரைக்கும் உள்ள பகுதியை கை சுற்றளவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பகுதி தான் கை வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி கை வெட்டினீங்கன்னா ஓகேங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கை வந்து எப்படி வெட்டினாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. சிலருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் கையில் தான் வரும். கையோட அந்த வளைவு வளையிற பகுதி வந்து ரொம்ப மேலோட வெட்டிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சுருக்கம் நிறைய வரும். ரொம்ப இறக்கி வெட்டிட்டிங்கனாலும் உங்களுக்கு, அதாவது நான் 3.5 இன்ச்சு குடஞ்ச அந்த பகுதியை ரொம்ப இறக்கி வெட்டிட்டிங்கனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் பார்த்து கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி வெட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கை ரவுண்டு கரெக்டாக மேட்ச் ஆகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.